ரஞ்சித் இயக்கத்தில் Rajinikanth நடிக்கும் புதிய படத்துக்கு Kaala Karikaalan என்று பெயர் வைத்துள்ளனர். இதை ரஞ்சித் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களிலேயே இந்திய அளவில் காலா என்ற பெயர் இணையதளத்தில் ட்ரெண்டிங்காக வலம் வர தொடங்கியிருக்கிறது. இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக பாலிவுட் நாயகி ஹீமா குரோஷி நடிக்கிறார். நடிகர் Samuthirakani முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். Murali G ஒளிப்பதிவு செய்கிறார். கபிலன், உமாதேவி, கானாபாலா ஆகிய மூவரும் பாடல்களை எழுதுகின்றனர். கரிகாலன் என்ற தலைப்புக்கு ஆரம்பத்தில் ரஜினி சம்மதம் தெரிவிக்கவில்லையாம். இதனால் ரஞ்சித்திடம் கபாலி போன்று ஒரு நல்ல தலைப்பை வைக்க சொல்லியிருக்கிறார். கரிகாலன் என்ற பெயரை சுருக்கி காலா என்று வைத்திருக்கிறார்கள். காலா என்ற பெயர் ரஜினிக்கு மிகவும் பிடித்து போனதாம். இந்த படத்தில் ரஜினியின் பெயர் கரிகாலனாம். இறுதியாக Kaala Karikaalan என்று படத்தின் தலைப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். Rajinikanth நடிக்கும் இந்த படத்தை ரஜினியின் மருமகன் நடிகர் Dhanush தன்னுடைய Wunderbar நிறுவனத்தின் மூலமாக தயாரிக்கிறார்.